சங்கடகர சதுர்த்தி நாளில் சொல்ல வேண்டிய விநாயகர் நூற்றி எட்டு போற்றி ஓம் அரசமரத்தடி அமர்ந்தவனே போற்றி ஓம் அகந்தை அளிப்பவனி போற்றி ஓம் அருகம்புல் ஏற்பவனே போற்றி ஓம் அச்சம் தவிர்ப்பவனி போற்றி ஓம் ஆனை முகத்தவனே போற்றி ஓம் ஆதிமூலம் மாணவனே போற்றி ஓம் ஆனந்த வடிவினே போற்றி ஓம் இமவான் சந்ததியே போற்றி ஓம் களைபவனே போற்றி ஓம் ஈசன் புதல்வனே போற்றி ஓம் ஈகை நெஞ்சினே போற்றி ஓம் உண்மை தெய்வமே மை தெ உச்சி பிள்ளையாரே போற்றி ஓம் எளிய மனத்தின நீ போற்றி ஓம் எருக்கம்பூ ஏற்பவநீ போற்றி ஓம் எங்கும் நிறைந்தவனே போற்றி ஓம் ஏழை பங்காள போற்றி ஓம் ஏற்றம் தருபவனே போற்றி ஓம் ஏகதந்த மூர்த்தியே போற்றி ஓம் ஐங்கரத்தானி போற்றி ஓம் ஐயம் தீர்ப்பவனி போற்றி ஓம் ஒப்பில்லாதவனீ போற்றி ஓம் முகனி போற்றி ஓம் ஒளிபடிபானவனீ போற்றி ஓம் ஓங்காரப்பொருளே போற்றி ஓம் ணாமூர்த்தியே போற்றி ஓம் கரணமேட்பவனீ போற்றி ஓம் கணேசமூர்த்தியே போற்றி ஓம் கணநாதனீ போற்றி ஓம் தெய்வமே போற்றி ஓம் கடவுளே போற்றி ஓம் கற்பக விநாயகனீ போட்டி ஓம் கந்தனுக்கு சோதரனி போற்றி ஓம் காகமாக நீ போற்றி ஓம் காவிரி நீ போற்றி ஓம் கிருபா சமுத்திரமீ போற்றி ஓம் கீர்த்தி நீ போற்றி ஓம் குறை நீ போற்றி ஓம் குணக்கடலே போற்றி ஓம் பொறுப்பாய் போற்றி ஓம் கூக்குரல் கேட்பாய் போற்றி ஓம் கூத்தனின் மகனீ போற்றி ஓம் கொழுக்கட்டை பிரியா போற்றி ஓம் சக்தி விநாயகனே போற்றி ஓம் சடுதியில் வருவாய் போற்றி ஓம் சங்கரன் போற்றி ஓம் சங்கடம் போற்றி ஓம் சதுர்த்தி நாயகனீ போற்றி ஓம் சித்தி விநாயகனீ போற்றி ஓம் கொண்டாய் போற்றி ஓம் செல்வ விநாயகா போற்றி ஓம் தெளிவிப்பாய் போற்றி ஓம் சுருதி பொருளே போற்றி ஓம் சுந்தர வடிவாய் போற்றி ஓம் செபிசாய்ப்பவனி போற்றி ஓம் ஞாலம் காப்பாய் போற்றி ஓம் ஞான முதல்வனி போற்றி ஓம் தந்தம் இழந்தாய்ப் போற்றி ஓம் போற்றி ஓம் துயர் துடைப்பாய் போற்றி ஓம் தெருவில் இருப்பாய் போற்றி ஓம் தேவாதி தேவனீ போற்றி ஓம் தொந்தி கணபதியே போற்றி ஓம் தொப்பை தொப்பையப்பனி போற்றி ஓம் தோணியாய் வருவாய் போற்றி ஓம் தோன்றா துணையே போற்றி ஓம் நம்பிக்கு அருளினாய் போற்றி ஓம் நவசக்தி விநாயகா போற்றி ஓம் நர்த்தன விநாயகா போற்றி ஓம் நான்மரை வித்தகா போற்றி ஓம் நீரு அணிந்தாய் போற்றி ஓம் நீட்கரை அமர்ந்தாய் போற்றி ஓம் பழத்தை வென்றாய் போற்றி ஓம் பாரதம் போற்றி ஓம் பரம்பொருளானாய் போற்றி ஓம் பரிபூரணனே போற்றி ஓம் பஞ்சமுக விநாயகா போற்றி ஓம் பாசாங்குச பாணியே போற்றி ஓம் ச்சந்திர விநாயகா போற்றி ஓம் போற்றி ஓம் பிரணவஸ்வரூபனி போற்றி ஓம் பிள்ளைக்கடவுளே போற்றி ஓம் பிள்ளையார் பிள்ளையார்பட்டியானி போற்றி ஓம் பிரபிப்பிணி போற்றி ஓம் புண்ணியமூர்த்தியே போற்றி ஓம் பேதம் மறுப்பாய் போற்றி ஓம் மஞ்சளில் இருப்பாய் போற்றி ஓம் மகிமை அளிப்பாய் போற்றி ஓம் கணபதியே போற்றி ஓம் முக்குருணி விநாயகா போற்றி ஓம் முறக்காது போற்றி ஓம் முழுமுதல் கடவுளே போற்றி ஓம் முக்காலம் போற்றி ஓம் முக்கண்ணன் மகனி போற்றி ஓம் மூலப்பொருளோ நீ போற்றி ஓம் மூத்த பிள்ளையே போற்றி ஓம் மூஞ்சுருவாகன நீ போற்றி ஓம் மோதகப்பிரியனி போட்டி ஓம் வல்லபகணபதியே போற்றி ஓம் வன்னி விநாயகனீ போட்டி ஓம் வரம் தருபவனி போட்டி ஓம் பலம் பந்தவநீ போட்டி ஓம் விக்னம் தீர்ப்பாய்போட்டி ஓம் வியாசர் சேவக நீ போட்டி ஓம் போற்றி ஓம் வெற்றி அளிப்பாய் போற்றி ஓம் வேத முதல்வனே போற்றி ஓம் வையம் வாழ்விப்பாய்ப் போற்றி போற்றி ஓம் கணேசாய நமக